ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் "கிரிடைஸ் 2025" கலை விழா. நாட்டுப்புற பாடகர் பிரணவம் சசி மற்றும் பாடகர் பிரியா ஜெர்சன் பங்கேற்பு. கோவை பாலக்காடு சாலை காக்காசாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் இன்று "கிரிடைஸ் 2025" என்ற கலை விழா மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் கல்பனா வரவேற்புரை வழங்கினார். குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் தலைவர் அட்வகேட் P.சாத்துக்குட்டி தலைமை வழங்கினார். கேரளாவைச் சேர்ந்த நாட்டுப்புற பாடகர் பிரணவம் சசி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இவர் பண்பாட்டின் ஒரு பகுதியாக கலை, நடனம், ஆடல், பாடல் ஆகியவற்றை குறித்து மிக விளக்கமாக உரையாற்றினார். மேலும் பல்வேறு நாட்டுப்புற பாடல்களை பாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். கலை ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் அடித்தளமாக அமைந்துள்ளது என்று கூறினார். மேலும் பிரியா ஜெர்சன் என்ற பாடகர் மற்றொரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இவர் பாடல்களை மாணவ மாணவிகளுடன் பாடி உற்சாகப்படுத்தினார். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் துணைத் தலைவர் சைலஜா வேணு, செயலர் ஸ்ரீஹரி மற்றும் துணைச் செயலர் பங்கஜ்குமார், பொருளாளர் சஜீஷ்குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் இறுதியில் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் சத்யாதேவி நன்றி உரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
ஜலமோ ஜல ஜல ஜலமோ ஜலமோ ஜலமோ.